வணக்கம்ங்க, MKS Digital Marketers பேசுகிறேன். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும், நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் உடனே பார்க்க முடியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு வீடுங்க, சூப்பரான அழகான ஒரு புது வீடு. அதுவும் வந்து ஒரு ஸ்டீல் பிளான்ட் ரோட்டில் வந்து இருக்கக்கூடிய ஒரு வீடுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் தாங்க. ஓம் சக்தி நகர்னு சொல்லிட்டு இன்றைக்கி சூப்பராக டெவலப் ஆகிட்டு வர ஒரு நகருங்க. ஓம் சக்தி நகர் பி பிளாக்கில் பார்த்தீங்கன்னா 30 அடி ரோட்டில் ஒரு அருமையான இடங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் வீடு எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மேலே பல்பு லைட்டு கீட்டு எல்லாமே சூப்பராக அருமையாக டெக்கரேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. 30 அடி ரோடுங்க. வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு. லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 1200 அடிங்க. 1200 அடி லேண்ட் சைஸு. அதில் உங்களுக்கு இந்த வீடு வந்து 1100 அடியில் வந்து இந்த வீடு உங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காங்க. அருமையான ஒரு புது வீடுங்க, சூப்பர் டிசைனு. சமையக்கட்டை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா விசாலமாக அகலமாக கட்டியிருக்காங்க. அருமையாக 2 செல்ஃப் வச்சு கொடுத்துருக்காங்க. அந்த பக்கம் உங்களுக்கு வந்து காற்றோட்ட வசதிக்கு ஜன்னல். சூப்பராக அருமையாக டிசைன் பண்ணியிருக்காங்கங்க வீடு. பார்த்தீங்கன்னா ஹால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஹால் பாருங்கள், அருமையான ஒரு பெரிய ஹாலு. இங்கே ஒரு பூஜை ரூம் ஒன்று இருக்குது. நம்ம உள்ளே நுழைஞ்சோடனே இங்கே நம்ம வந்து பூஜை ரூமு அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு செல்ஃப் கில்ஃப் எல்லாமே வச்சு அருமையாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அடுத்து பார்த்திங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமு. உங்களுக்கு டோர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு டிசைனான டோர்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெட்ரூமுங்க. இதுவும் வந்து ஒரு பெட்ரூம் தான். சூப்பராக ஒரு பெட்ரூமு அருமையாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் செல்ஃபு கில்ஃபு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 55 லட்ச ரூபா மட்டும்தாங்க. நீங்கள் நேரில் வந்து பேசுனீங்கன்னா இந்த விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி வீடுகள் நீங்கள் வாங்கணும் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கூப்பிட்டு போய் காமிக்கிறோம். நன்றி.